Puliyampatti யில் நம்ம ஆல்ரெடி ஒரு 16 ஏக்கரா 7.5 ஏக்கர் எல்லாம் போட்டிருந்தோம். நிறைய பேர் கால் பண்ணிட்டு கொஞ்சம் விலை கம்மியா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. 50 லட்ச ரூபாய்க்கு எல்லாம் கேட்டிருந்தீங்க. இப்போ 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கரா வந்து ஒரு 13.5 ஏக்கர் பூமி வந்து விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. ஒரு ஏக்கர் வந்து பாத்தீங்கன்னா 50 லட்ச ரூபாய் வருதுங்க. இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா நம்ம puliyampatti பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து bhavanisagar போற போது பனையம்பள்ளி ஜங்ஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் வந்து உள்ள வந்து இருக்குங்க. 1 கிலோமீட்டருக்கு மெட்டல் ரோடுமே ஒரு இன்னொரு 1 கிலோமீட்டருக்கு வந்து 30 அடி மண்ணு தரத்தோட இந்த பூமி வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 13.5 ஏக்கருங்க. செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து 50 லட்ச ரூபாய் வருதுங்க. இந்த பூமியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சைட்டா பிரிக்கலாம், அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கி வைக்கலாம், இல்ல ஒரு கம்பெனி ஏதாவது ஒரு பெரிய லெவல்ல அமைக்கிறதா இருந்தாலும் ஓகே தான். அதே மாதிரி இல்ல இது தோட்டம் பண்றதா இருந்தாலும் இந்த இடம் வந்து உங்களுக்கு சூட்டபிளா இருக்கு. இந்த பூமி வந்து ஈரோடு மாவட்டத்துக்கு எல்லைக்குள்ள வருதுங்க. உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருந்து tiruppur ல இருந்து ஆக்சஸ் பண்றதுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப பக்கம். நீங்க tiruppur ல இருந்து வந்து அப்படின்னா அவினாசியில இருந்து நீங்க சேவூர், சேவூர்ல இருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா puliyampatti வந்து நீங்க வந்துக்கலாம். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்து வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட் நீங்க அன்னூர், அன்னூருக்கு அடுத்து Puliyampatti யிலிருந்து bhavanisagar போற மெயின் ரோட்ல இந்த பூமிக்கு ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு கோயம்புத்தூர் சத்தி ரோட்ல 1.5 கோடியிலிருந்து 5 கோடி வரைக்கும் வந்து ஏக்கர் வேலை போயிட்டு இருக்கிற நேரத்துல இப்ப வெறும் 50 லட்சம் ரூபாய்க்கு இந்த பூமி வந்து நம்ம விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோங்க. பூமி வந்து கொஞ்சம் உள்ளேயே இருந்தாலுமே விலை வந்து ரொம்ப ரீசனபிளா இருக்குங்க. ஓனர் வந்து டைரக்டா இருக்கு, டைட்டில் வந்து கிளியரா இருக்கு, டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவா இருக்கு. எல்லாம் சர்வே பண்ணி உங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்து கல்லு போட்டு வந்து பூமி வந்து ரெடியா வச்சிருக்காரு. பூமியை சுத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா பழைய லே அவுட் வந்து நிறைய போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2000 டிடிசிபி சைட் வந்து பூமியை ஒட்டி இருக்கு. puliyampatti நகராட்சியும் பக்கம், அதே மாதிரி சத்தியமங்கலம், நம்பியூர், அதே மாதிரி tiruppur போறதுக்கு ஈஸி, ஈரோடு போறதுக்கு ஈஸி. ஸோ நல்ல ஒரு கம்மியான விலையில இந்த பூமி வந்து உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்லா செம்மண் பூமியா வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு கம்மியான விலையில பூமி பார்த்துட்டு இருக்கீங்களோ ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இந்த பூமியை நேரடியாக கூட்டிட்டு போய் உங்களுக்கு காட்டுறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம நேரடியாக உட்காந்து விலை பேசி இந்த பூமியை நம்ம வாங்கிக்கலாம். இந்த பூமியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 HP ஒன்று, 7.5 HP ஒன்று ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா kaadu வெறுங்காடா இருந்தாலுமே சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறதுனால நீங்க உடனடியாக போர் போட்டு தோட்டம் பண்ணலாம். இந்த பூமியை கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து பாருங்க. நன்றி.